அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் சகோதரி Jesima Yasmeen. மீண்டும் உங்கள் அனைவரையும் பாங்கு துஆ பொருள் மற்றும் சிறப்பு என்ற தலைப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பாங்கு கூறுவதை செவியுற்றால் அதற்கு சிறந்த முறையில் கவனமாக மன தூய்மையுடன் பதில் கூறுங்கள். பின்பு என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அதன் பின்பு வசிலா என்ற உயர்ந்த பதவியை நாளை மறுமையில் எனக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார்கள். அதன்படி நாம் இந்த சுன்னாவை அழகிய முறையில் கடைபிடிக்க வேண்டியது நம் மீது கடமையாகிறது. இதனை நாம் எப்படி செய்வது, அதன் வழிமுறை என்ன, அதன் சிறப்பு என்ன, பொருள் என்ன என்பதனை வாருங்கள் ஒவ்வொன்றையும் ஆதாரத்துடன் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு எமது சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறவாமல் எங்களுக்கு ஆர்வம் ஊட்டும் வகையில் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். பாங்கு ஓசை கேட்டவுடன் நாம் அதற்கு பதில் கூற ஆரம்பம் செய்ய வேண்டும். எப்படி பதில் சொல்வது? முஅத்தின் கூறும் சொற்களை நாமும் அவர் கூறிய பின்பு திரும்ப சொல்ல வேண்டும். அவர் ஹையா அலல் சலா, ஹையா அலல் ஃபலா என்று கூறும்போது மட்டும் அதற்கு பதிலாக லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லா, அதாவது அல்லாவின் உதவி இல்லாமல் தீமையிலிருந்து விலகி செல்லவோ நல்லறங்கள் செய்யும் ஆற்றல் பெறவோ முடியாது என்று கூற வேண்டும். பாங்கு முழுமையாக முடித்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் கற்றுத்தந்த அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத் என்ற சலவாத்தை கூற வேண்டும். அதற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வசிலா என்ற உயர்ந்த பதவியை வேண்டி அவர்கள் கற்றுத்தந்த பாங்கு துவாவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி த்வாம வஸ்ஸலாத்தில் காயிம ஆதி முஹம்மதனில் வசீலத வல் ஃபதீலத வபஸஉ மகாமன் மஹ்மூதல்லதி வத்தா. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி த்வாம, இந்த முழுமையான அழைப்பின் இறைவனே, வஸ்ஸலாத்தில் காயிம நிலைநிறுத்தப்பட்டுள்ள தொழுகையின் இறைவனே, ஆதி முஹம்மதனில் வசீலத்த வல் ஃபதீலத்த, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயர்ந்த பதவியையும் மற்றும் சிறப்பையும் அளிப்பாயாக. வபஸஉ மகாமன் மஹ்மூதன் அல்லதி வத்தா, நீ வாக்குறுதி அளித்த புகழ்மிக்க இடத்தில் அவரை எழுப்புவாயாக. யார் இவ்வாறு கூறுவாரோ அவருக்கு மறுமை நாளில் என்னுடைய பரிந்துரை அவசியம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு முடிந்தவுடன் ஒரு திக்ரையும் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகை அறிவிப்பாளரின் அறிவிப்பை கேட்கக்கூடியவர் அறிவிப்பு முடிந்த பின்பு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலஹு ரலித்து பில்லாஹி ரப்பன் வபி முஹம்மதின் ரசூலன் வபில் இஸ்லாமி தீனன். அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை ஏதும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று நான் உறுதிமொழிகிறேன் என்று கூறிவிட்டு, ரலிது பில்லாஹி ரப்பன், அல்லாஹ்வை இறைவனாகவும், வபி முஹம்மதின் ரசூலன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவனுடைய தூதராகவும், வபில் இஸ்லாமி தீனன், இஸ்லாத்தை மார்க்கமாகவும் மனநிறைவுடன் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்றும் கூறியுள்ளார்கள். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இனிவரும் காலங்களில் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த மூன்று செயல்களை மறக்காமல் செய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தையும் எல்லாம் வல்ல இறைவனின் மன்னிப்பையும் பெற அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.